Welcome to our channel Yadhum Arivom. இந்தியாவின் ஒரே இலவச ரயில் எந்த ரயில் தெரியுங்களாங்க? ரயில் பயணத்திற்கு கட்டணம் செலுத்துறது அவசியம். டிக்கெட் வாங்கிட்டு தான் ட்ரெயின்ல கட்டாயம் போவிடுவாங்க. ஆனா ஒரே ஒரு ரயில்ல மட்டும் இலவசமா செல்ல முடியுமாங்க? அது எந்த ரயிலு, அந்த ரயில் எங்க இயக்கப்படுது அப்படின்னு நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஹிமாச்சல பிரதேஷ் மாநிலம் பக்ரா பஞ்சாபின் நக்கல் இடையே இயக்கப்படும் ரயில் தான் அந்த ரயிலாகும். 1963ல அணை கட்ட பொருள் கொண்டு செல்றதுக்காக அந்த ரயில் முதல் முதல்ல விடப்பட்டிருக்குங்க. அப்ப வரையும் 3 பெட்டிகள் மட்டும்தாங்க அதுல இயக்கப்படும். ஓகேங்களா? ஸோ இலவசமான ரயில் பார்த்தோம்னா இந்த இமாச்சல பிரதேசத்துல இருக்க ரயில் மட்டும்தாங்க. Okay, thank you for வாட்சிங். Please subscribe the channel.